தந்தை, அடுத்த மாதம் வரக்கூடிய சுற்றுச்சூழல் சிறப்பு நாளுக்கான சிறப்பு செயல்பாடுகள் பத்தி நம்ம யோசித்திருந்தோம்.
ஆமா, சொல்லுங்க.
தந்தை, நமது மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் எழுதிய இறைவா உமக்கே புகழ் என்னும் புத்தகத்திலிருந்து நமக்கு வினாடி வினா நடத்தலாம்னு நம்ம எல்லாரும் திட்டமிட்டிருந்தோம்.
ஆமா, அதை ஏஐ ஜெனரேட்டட் வினாடி வினாவா நடத்தலாமே தந்தை.
தந்தை, அப்போ அதுக்கான கேள்விகளை மேஜிஸ்டேரியம் ஏஐ மூலமா எடுத்து வைங்க.
மேஜிஸ்டேரியம் ஏஐயா?
ஆமா, அந்த லிங்கை மறைமாவட்ட வாட்ஸ்அப் குரூப்ல ஷேர் பண்ணிடலாம் தந்தை.
அதுபோல மறைந்த நம்ம திருத்தந்தை அறிவிச்ச சீசன் ஆஃப் கிரியேஷன் பத்தி நம்ம எல்லாருக்கும் தெரிவிக்கணும் தந்தை.
தந்தை, சீசன் ஆஃப் கிரியேஷன் பற்றி A I generated post, videos, stories எல்லாம் கூட பண்ணலாம் தந்தை.
ஏஐ போஸ்ட், வீடியோஸ்.
தந்தை, சீசன் ஆஃப் கிரியேஷன் பத்தி உங்களுக்கு தான் நல்லா தெரியுமே, அதனால நீங்களே இது பண்ணிருங்க.
ஐயோ.
இளைஞர் பணியில் செயற்கை நுண்ணறிவு, குழு யுத்திகள், களப்பணி, கலை, பாடல் பயிற்சி, விளையாட்டுகள், இளைஞர் பணிக்கான கையேடுகள், துறைசார் வல்லுநர்களால் சிறப்பு பயிற்சி போன்ற சிறப்பு அம்சங்கள் இப்பயிற்சி பட்டறையில் உள்ளன.
இப்பயிற்சியில் பங்கு கொள்வீர்.
தமிழ்நாடு ஆயர் பேரவையின் இளைஞர் பணிக்குழு நடத்தும் இளைஞர் பணிக்கான பயிற்சி பட்டறை.
நாள் மே பத்தொன்பது முதல் மே முப்பது வரை. அருள் வாழ்வு இல்லம், கோட்டாறு மறைமாவட்ட ஆயர் இல்ல வளாகம். தொடர்புக்கு பணி கு மா எடிசன். இளைஞர் பணிக்கான பயிற்சி பட்டறையில் பங்கேற்போம். இளைஞர்களால் இவ்வுலகையும் திரு அவையையும் புதுப்பிப்போம்.